Hi hello viewers, this video sponsor by S B O Digital Marketing. இதில் ஒர்க் எப்படின்னா, நம்ம பார்ட் டைம் ஜாப்பில் earn பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதில் ஒர்க்கு எந்த மாதிரி பேஸில் இருக்குன்னா, மொபைல் வந்து Instagram, Facebook, ஷேர்ஷட் மூலிமா நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை ஷேர் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்க. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்தியாவின் மண்ணில் பிறந்த ஒவ்வொரு வீரனும் ஒரு வரலாற்றை படைக்கிறார். ஆனால் சிலர் மட்டும் தங்கள் உயிரையே தியாகம் செய்து மரணத்துக்கு பின் கூட நாட்டை காக்கும் காவலர்களாக மாறுகிறார்கள். அப்படிப்பட்ட வரலாற்று சிங்கம்தான் ஜஸ்வந்த் சிங் ராவத். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு இந்தியா சீனா போர் காலத்தில் நாரணாங் மலையோரங்களில் எழுபத்தி இரண்டு மணி நேரம் தனியாகவே ஆயிரக்கணக்கான சீன இராணுவத்தை எதிர்த்து வென்ற வீர காவியம் இன்று கூட எல்லையில் இருக்கும் வீரர்களுக்கு உயிர்காற்றாக இருக்கிறது. நண்பர்களே, இன்று நாம் கேட்கப் போகிறோம் ஒரு சத்தியம், ஒரு சாகசம், ஒரு நம்பிக்கையின் கதை. இது ஒரு மனிதனின் பெயர் மட்டுமல்ல, இது இந்தியாவின் அழியாத ஆவியின் பெயர். ஜஸ்வந்த் சிங் ராவத். இராணுவத்தில் சேருதல் பத்தொன்பது வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆகஸ்ட் பத்தொன்பது அன்று அவர் இந்திய இராணுவத்தில் சேர்ந்தார். யூனிட் நான்காவது படைப்பிரிவு, கர்ஹ்வால் ரைபிள்ஸ் பயிற்சி மையம், லான்ஸ்டவுன், உத்தரகண்ட். அங்கு அவர் மிக விரைவில் திறமையான துப்பாக்கிச் சூட்டாளராக மாறினார். கட்டுப்பாடு, கடமை, அன்பு மூன்றையும் கற்றுக்கொண்டு தன்னை முழுமையாக படைக்கு அர்ப்பணித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் சீனா வடகிழக்கு எல்லையில் இந்தியாவை தாக்கியது. அந்த போர் நவம்பர் மாதம் உச்சத்தில் இருந்தது. இடம் அருணாச்சல பிரதேசம், டவாங் பிரதேசம். முக்கிய பாஸ் செலா பாஸ், அதை காக்கும் முனை நாரனாங் ரிட்ஜ். இந்த இடத்தில்தான் ஜஸ்வந்த் சிங் ராவத் மற்றும் அவரது படை இருந்தது. ஆயிரக்கணக்கான சீன இராணுவ வீரர்கள் மலைக்கு கீழிருந்து தாக்கினர். ஆனால் இந்திய வீரர்கள் குறைந்த ஆயுதங்களோடு, பனியில் நடுங்கிய உடலோடு தங்கள் நிலையை காக்க போராடினர். வீர காவியம். எழுபத்தி இரண்டு மணி நேரம் தனியாக போரின் மிகக் கடுமையான நேரத்தில் ஜஸ்வந்த் சிங் ராவத் தனது நண்பர்களான த்ரிலோக் சிங் நேகி மற்றும் கோபால் சிங் குசைன் ஆகியோருடன் சேர்ந்து சீனாவின் மெஷின் கன் போஸ்டை தாக்கினர்.
அப்பொழுது நேகி, குஷைன் இருவரும் வீர மரணம் அடைந்தனர். ஆனால் ஜஸ்வந்த் உயிருடன் தப்பினார். அந்த சமயத்தில் இரண்டு உள்ளூர் மொன்பா பெண்கள் சேலா மற்றும் நூரா அவருக்கு உதவினர். அவர்கள் ஜஸ்வந்துக்கு உணவு, தகவல் ஆகியவற்றை கொடுத்து உதவினர். படைத்தளத்திலிருந்து இந்திய வீரர்கள் பின்வாங்கிய போதும் ஜஸ்வந்த் மட்டும் தங்கி தனியாகவே போராட முடிவு செய்தார். மூன்று நாட்கள், முழு எழுபத்தி இரண்டு மணி நேரம். ஒரே ஒருவராகவே ஆயிரக்கணக்கான சீனர்களை எதிர்த்து பல துப்பாக்கிச் சூட்டுகளால் அவர்களை வீழ்த்தினார். சீனர்கள் அவர் பக்கத்தில் முழு படை இருக்கிறது என்று நினைத்தனர். ஆனால் உண்மையில் ஒரே ஒருவர் ஜஸ்வந்த் சிங் ராவத். இறுதியில் அவர் சிக்கிக் கொண்டபோது யாரும் சரியாக சொல்ல முடியாத நிலையில் சிலர் அவர் தற்கொலை செய்தார் என்பார்கள், சிலர் அவர் சீனர்களால் கொல்லப்பட்டார் என்பார்கள். ஆனால் அவர் வீழ்ந்த போதும் சுமார் முன்னூறு சீன வீரர்களை வீழ்த்தினார். மரணத்துக்குப் பின் புகழ் ஜஸ்வந்த் சிங் ராவத் அவர்களுக்கு மரணத்துக்குப் பின் மகாவீர சக்ரா விருது வழங்கப்பட்டது. அருணாச்சலத்தில் அவருக்காக ஜஸ்வந்த் கர் என்ற நினைவகம் கட்டப்பட்டது. இன்று வரை அந்த இடம் ஒரு புனித தலமாகவே பார்க்கப்படுகிறது. அவரது பெயரில் அந்த யூனிட் நான்கு கர்ஹ்வால் ரைபிள்ஸ் பட்டில் அவனரங் பெற்றது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு போர்க்காலத்தில் ஒரே யூனிட்டுக்கு கிடைத்த பெருமை. முடிவுரை: ஒரு வீரன் உயிரை தியாகம் செய்துவிடலாம். ஆனால் அவர் விட்டுச் சென்ற கதை தலைமுறைகள் கடந்தும் உயிரோடு இருக்கும். ஜஸ்வந்த் சிங் ராவத் அவர் ஒரு பெயர் மட்டுமல்ல, அவர் ஒரு காவியம். அவர் உயிரை தியாகம் செய்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு நவம்பர் மாதம் இன்று கூட ஒவ்வொரு இந்தியனின் இதயத்திலும் ஒலிக்கிறது. வீர மரணமே அடைந்தாலும் எல்லையில் என்றும் காவலாளியாக நிற்கும் அந்த ஆவி ஜஸ்வந்த் பாபா எங்கள் வாழ்வின் என்றும் அழியாத வீரராகவே திகழ்கிறார்.